இங்க நமக்கு g of x comma y அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி இருக்குது அப்படின்னா x square y divided by x power four plus y square அப்படின்னு இருக்குது. அதாவது எக்ஸ் கமா ஒய் வந்து பூஜ்ஜியம் அல்லாத புள்ளிகளுக்கு எக்ஸ் கமா ஒய் வந்து பூஜ்ஜியமா இருக்கும்போது ஃபங்க்ஷனே வந்து பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம வந்து லிமிட் கண்டுபிடிக்க போறோம். ஒன்னு வந்து நேர்கோட்டு பாதையில, இன்னொன்னு பரவளைய பாதையில. ஓகே, அதனுடைய லிமிட் வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம நிறுவ வேண்டிய கணக்கு. ஃபர்ஸ்ட் நாம கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன் எழுதிக்கலாம். இப்போ நாம மொதல் கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் கணக்குல வந்து நேர்கோட்டு பாதை y is equal to mx அப்படிங்கிற கோடின் வழியாக நம்ம வந்து லிமிட் கண்டுபிடிக்க போறோம். ஸோ நம்ம லிமிட் எழுதிக்கலாம். Limit x comma y tends to zero comma zero நம்மளுடைய g of x comma y. Okay, so this is equal to limit, நான் ஒய்க்கு பதிலாக வந்து mx அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணுறேன். So x comma mx which is tends to zero comma zero. இங்கே என்னது ஒய்க்கு பதிலாக நான் mx அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணுறேன். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் mx divided by இங்கே வந்து என்னது எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது plus mx the whole square. Okay, இங்கே x tends to zero, mx tends to zero. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா வந்து x tends to zero. Okay, இப்போ இதை வந்து நம்ம சிம்பிளை பண்ணலாம். இங்கே வந்து என்ன இருக்குதுன்னா எம் எக்ஸ் பவர் மூணு இருக்கு டிவைடட் பை இங்கே வந்து என்னது எக்ஸ் பவர் ஃபோர் பிளஸ் இங்கே வந்து என்னது எம் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. நான் இதுல இருந்து எக்ஸ் ஸ்கொயர் வந்து காமனா வெளியே எடுத்துட்டேன் அப்படின்னா இந்த டேர்ம்ல என்ன இருக்கும் அப்படின்னா வந்து எம் ஸ்கொயர் இருக்கும் பிளஸ் இந்த டேர்ம்ல என்னது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த எக்ஸ் கியூப்ல வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயரால் கேன்சல் பண்ணும்போது இங்க வெறும் எக்ஸ் மட்டும் இருக்கும். இப்போ நான் வந்து லிமிட் அப்ளை பண்றேன். அதாவது x equal to zero apply பண்றேன். அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்க zero divided by m square அப்படின்னு கிடைக்கும். So this is equal to zero. Okay, இங்க வந்து என்னது இந்த எம்மும் நமக்கு ஆர் மைனஸ் ஜீரோ அப்படின்னு இருக்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் இங்க. ஸோ இதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து ப்ரூஃப் பண்ணியாச்சு, ஹென்ஸ் ப்ரூவ்டு. இப்போ நம்ம வந்து செகண்ட் பார்ட் போகலாம். ரெண்டாவது கணக்கு y is equal to k x square அப்படிங்கிற பரவளைய பாதையில நம்ம வந்து லிமிட் கண்டுபிடிக்க போறோம். Limit x comma y tends to zero comma zero. Okay, இங்கே வந்து என்னது g of x comma y is equal to limit x comma ஒய்க்கு பதிலாக நான் என்னது கே எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு சப்ஸ்டிட் பண்றேன். So x comma k x square tends to zero comma zero. Okay, நம்மளுடைய g of x comma y அப்படிங்கிறது என்னது எக்ஸ் ஸ்கொயர், ஒய்க்கு பதிலாக நான் இதை சப்ஸ்டிட் பண்றேன். ஸோ இங்கே வந்து என்னது கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது டிவைடட் பை இங்கே வந்து என்னது எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது பிளஸ் ஒய் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது கே எக்ஸ் ஸ்கொயர் அதனுடைய whole square. So this is equal to limit, இங்கே கே வந்து பூஜ்ஜியம் அற்றது. So x tends to zero தான் இதுக்கு original meaning. So limit x tends to zero ஸோ இங்கே வந்து என்னது x power four k divided by இங்கேயும் வந்து என்னது எக்ஸ் பவர் ஃபோர், இங்கே வந்து k square x power four இருக்குது. அதனால எக்ஸ் பவர் ஃபோரை வந்து நான் காமனாக வெளியில் எடுத்துறேன். வெளியில் எடுக்கும்போது என்னது ஒன்று ப்ளஸ் கே ஸ்கொயர் அப்படின்னு எனக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து என்னது x power four x power four அப்படியே நமக்கு கேன்சல் ஆயிருக்கு. அதோட இந்த டேர்ம்ல வந்து எக்ஸே கிடையாது. அதனால நம்மளுடைய ஆன்சர் வந்து என்னது கே டிவைடட் பை ஒன்று plus k square. Okay, so x வந்து ஜீரோ போகும்போது இங்கே எக்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். எக்ஸ் இல்லைங்கிறனால இதுதான் நம்மளுடைய ஆன்சர். இதை தான் நம்மளுக்கு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். So hence proved.